ஹலோ வேத், அனைவருக்கும் வணக்கம். உங்களோட இந்த 6 விஷயங்களை யாரிடமாவது சொன்னால் உங்கள் எதிர்காலம் கேள்விக்குறிதான். சாணக்கியர் தனது நீதி சாஸ்திரத்தில் வாழ்க்கை தொடர்பான பல அம்சங்களை விவரிச்சிருக்காரு. அதில் மகிழ்ச்சி, துக்கம், தொழில், வியாபாரம், பணம், நண்பர்கள், எதிரிகள், குடும்பத்தினர் என பல கேள்விகளுக்கு பதிலளிச்சிருக்காரு. சாணக்கியரின் கொள்கைகளை பின்பற்றுவது கடினம் என்று கூறப்படுது. ஆனால் அவற்றை ஏற்றுக்கொள்பவர் வாழ்க்கையில தோல்வி என்பதே கிடையாது. ஒருவர் தனது ரகசியங்களை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது என்று சாணக்கியர் கூறியிருக்காரு. சில விஷயங்களை எப்போதும் உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிருக்காரு. இல்லைன்னா நீங்க கடுமையான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் என்றும் சாணக்கியர் கூறியிருக்காரு. சாணக்கியர் நீதிப்படி பிறரிடம் கூறக்கூடாத சில விஷயங்கள் என்னென்ன என்று பார்க்கலாம். பண விஷயம். பணம் தொடர்பான எந்த ஒரு தகவலையும் யாரிடமும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது என்று சாணக்கியர் தனது சாணக்கிய நீதியில கூறியிருக்காரு. செல்வந்த சமூகத்தில் செல்வாக்கு மிக்கவராக கருதப்படுறாரு. அத்தகைய சூழ்நிலையில மக்கள் தங்கள் பணப்பற்றாக்குறையால அந்த நபரை மதிக்காம விடுறாங்க. அப்படிப்பட்டவருக்கு யாரும் உதவ மாட்டாங்க. வாழ்க்கையில பல நேரங்களில் ஒரு நிதி இழப்பை சந்திக்க நேரிடும் மற்றும் கடன் வாங்க வேண்டியிருக்கும். அப்படி பிரச்சனை வந்தால் யாரிடமும் சொல்லக்கூடாது. உங்கள் பணம் குறைவதை கண்டு மக்கள் உங்களை விட்டு விலகிடுவாங்க. சோகம் மற்றும் தனிப்பட்ட ரகசியம். சாணக்கியர் கூற்றுப்படி உங்களுக்கு ஏதேனும் சோகம் ஏற்பட்டா அதை உங்க மனசுல வச்சிருக்கணும். நம் துக்கத்தின் ரகசியங்களை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொண்டா நம்ம கேலி செய்யப்படுவோம். அப்படி இல்லைன்னா மனசுல அவங்க கேலி செய்வாங்க. நாம் ஒருவருடன் நமது துக்கங்களை பகிர்ந்து கொண்டால் எதிர்காலத்தில் அவர்களிடம் கருத்து வேறுபாடு ஏற்பட்டால் அவர்கள் நமது துக்கங்களையும் ரகசியங்களையும் மற்றவர்களிடம் பகிரங்கப்படுத்த வாய்ப்பு இருக்கு. இல்லறம் தொடர்பான விஷயம். கணவன் மனைவியிடையே உள்ள விவகாரங்களை யாரிடமும் சொல்ல வேண்டாம். இந்த விஷயங்களை உங்கள் நெருங்கிய நண்பரிடம் கூட சொல்லாதீங்க. இல்லைன்னா நீங்கள் சிக்கலில் மாட்டிக்கொள்வீங்க. இது உங்களுக்கு அவமானத்தை தரும் மற்றும் உங்கள் திருமண வாழ்க்கையில விரிசலை ஏற்படுத்தும். எந்த ஒரு நபரும் தனது வாழ்க்கை துணை இயல்பு மற்றும் குணத்தை பற்றி மற்றவர்களிடம் சொல்லக்கூடாது. தன் துணையை மதிக்காதவங்களுக்கு சமுதாயத்தில் மரியாதை கிடையாது. அப்படிப்பட்டவர்களின் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்காது. அவமானங்கள். மரியாதை கிடைக்கும் போது தற்பெருமை கொள்ளக்கூடாது என்று சாணக்கியர் தனது சாணக்கிய நீதியில கூறியிருக்காரு. அதே போல பிறர் முன்னிலையில தனக்கு நேர்ந்த அவமானத்தை பற்றி பேசக்கூடாது. இதன் காரணமா நீங்கள் உங்க சுயமரியாதை இழக்கிறீங்க. மற்றவங்க உங்களை மதிப்பதை நிறுத்துறாங்க. ஏமாற்றம். சாணக்கியரின் கொள்கைப்படி நீங்கள் யாரிடமாவது எந்த விதத்திலாவது ஏமாற்றப்பட்டிருந்தா தற்செயலாக கூட மற்றவர்களிடம் சொல்லாதீங்க. இப்படி செய்வதால மற்றவங்க உங்களை முட்டாள் என்று நினைத்து கேலி செய்வாங்க. அத்தகைய சூழ்நிலையில யாராவது உங்களை மீண்டும் ஏமாற்ற முயற்சிக்கலாம். திட்டங்கள். சாணக்கிய நீதியில ஒரு நபர் தனது எண்ணங்களையும் திட்டங்களையும் யாரிடமும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது என்று கூறப்பட்டுள்ளது. சாணக்கியர் தனது திட்டங்களை எப்போதும் ரகசியமாக வச்சிருக்கணும் அப்படின்னு கூறியிருக்காரு. ஏனென்றால் மற்றவர்கள் உங்கள் திட்டத்தை அறிந்து அவற்றை உங்களுக்கு எதிராக பயன்படுத்த முயற்சி செய்யலாம்.